மாத்தி கொடுக்க போற நகையால மாட்டுற பாண்டியனோட மருமகள் கையும் களவுமா சிக்க போற Thangamayil. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான pandianstores சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ இந்த வகையில் ராஜி பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் டியூஷன் எடுத்த விஷயமும் நகையை வடிவுக்கிட்ட இருந்து வாங்கினது பற்றியும் இப்போ பாண்டியன் வீட்டுக்குள்ளே வச்சு ராஜி கிட்ட கேள்வி மேலே கேள்வி கேட்டு பிரச்சனை பண்ணுறாரு. அத்தோட ராஜி இது எல்லாமே கதிர்க்காகத்தான் நான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில கதிர், நீ ஏன் எல்லார்கிட்டையுமே பொய் சொல்லிட்டு டியூஷன் எடுத்த, நீ செஞ்ச வேலை ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை, அதனால நீ எல்லார்கிட்டையும் இதை சொல்லிட்டே நீ செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ராஜிக்கு சப்போர்ட்டிவாக பேசுகிறாரு. அப்போ மீனா ஆரம்பத்தில் ராஜி எல்லார்கிட்டையும் சொல்லி டியூஷன் எடுக்கிற ஆர்வத்தை பற்றி மாமா கிட்ட பெர்மிஷன் கேட்டிருந்தா. ஆனால் மாமா பெர்மிஷன் கொடுக்காததுனால தான் ராஜிக்கு வேற ஆப்ஷன் இல்லை, அதனால தான் ஹோம் டியூஷன் எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணா அப்படிங்கிற மாதிரியா ராஜி தரப்பு நியாயத்தை பார்த்தீங்கன்னா மீனா பேசுகிறாங்க. இப்படி மீனா சப்போர்ட்டாக பேசும்போது எல்லாருமே வாயடிச்சு போய் நின்றுட்டாங்க. அத்தோட கோமதி, அப்படின்னா ராஜி டியூஷன் எடுக்கிறதுக்கு நீ தான் காரணமா, உனக்கு முன்னாடியே எல்லாமே தெரியுமா, நீ தான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மீனா ஆமா அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில ராஜி மீனாவை காப்பாத்துற விதமா அக்காவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அக்கா என்ன காப்பாத்துறதுக்காக பொய் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. ஆனா மீனா நான் தான் இந்த ஏற்பாடை பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில செந்தில் மீனாவை திட்டுறாரு. எந்த ஒரு விஷயமும் பெரியவங்க கிட்ட கேட்டுட்டு பண்ணணும் அப்படிங்கிறது உனக்கு தெரியாதா, உன் இஷ்டத்துக்கு தான் எல்லாமே நீ பண்ணுவியா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. பாண்டியன் மீனா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதும் பொங்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் நினைச்சேன் இதுக்கெல்லாம் காரணம் நீயா தான் இருப்ப அப்படிங்கிற மாதிரியா அதே மாதிரி நடந்திருக்குது. நான் ஒன்று சொன்னா தப்பா நினைக்காத, இந்த ராஜியை கெடுக்கிறதே நீ தான் இந்த மாதிரி மீனாவை திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ கோமதியும் மீனான் ராஜியை திட்டி கோவப்பட்டு பேசுறாங்க. இதை தொடர்ந்து செந்தில் அண்ட் கதிர் பொண்டாட்டிகள் செஞ்ச தவறுக்காக பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அடுத்ததா பாண்டியன் கோமதி கிட்ட நாளைக்கு நகையை லாக்கர்ல இருந்து எடுத்து அவங்க கிட்ட திருப்பி கொடுத்துடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதன்படி கோமதி நகை எடுக்க போகும்போது சில நகைகள் மாத்தி கொடுக்க போறாங்க. அதுல ஒரு நகையா தங்கமயிலுடைய கவரிங் நகையும் ராஜியோட அப்பா கிட்ட போய் சேரப்போகுது. இதை வாங்கினதும் சக்திவேலுக்கு அது போலி நகைகள் அப்படிங்கிற மாதிரியாவும் தெரிய வரப்போகுது. ஸோ அதன் மூலியமா மறுபடியும் ராஜியோட அப்பா அண்ட் சித்தப்பா சேர்ந்துக்கிட்டு பாண்டியனை அசிங்கப்படுத்தி பேச போறாங்க. அப்போ பாண்டியன் அது யாரோட நகை அப்படிங்கிற மாதிரியா பார்க்கும்போது தான் தெரிய வரப்போகுது இது தங்கமயிலோட நகை அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா சந்தேகத்தின் அடிப்படையில் தங்கமயிலோட எல்லா நகைகளையுமே செக் பண்ணி பார்க்க போறாங்க. அப்போது கையும் களவுமா Thangamayil சிக்கிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதன்படியே இந்த கதைகள் விறுவிறுப்பாக அடுத்தடுத்து நகர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக டிஆர்பி ரேட்டிங்கில் ஒரு படி முன்னுக்கு வந்துடும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. அண்ட் இதைத்தான் மக்களும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.